Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா 51ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான். அவன் கிடங்கிலே சாவதுமில்லை, அவனுடைய அப்பம் குறைவுபடுவதும் இல்லை. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய அப்பம் குறைவுபடாது, நீங்கள் தீவிரமாய் விடுதலையாவீர்கள் என்று கர்த்தர் என்று உங்களுக்கு சொல்லுகிறார். இதோ இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுக்கொண்ட தேவன் அவர்களை புதுபலனடையச் செய்து அவர்களை பாதுகாத்தார். இதோ கர்த்தர் இன்று உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களிடத்திலிருந்து ஒருவேளை சிறைப்பட்டு போயிருந்தால், அடிமைத்தனத்திலே இருந்தால், நீங்கள் எவரிடமாவது கட்டுண்டவர்களாய் அவர்களோடு கூட கீழ்ப்பட்டு இருப்பீர்கள். ஆனால் கர்த்தர் தீவிரமாய் உங்களை விடுதலையாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களிடத்திலிருந்து சென்றவர்களை தீவிரமாய் விடுவித்து அவர் உங்களை இடத்தில் சேர கிருபை தரப்போகிறார். அவருக்கு ஒன்றும் நேரிடாது. உன்னை விட்டு பிரிந்து சென்றவர்களும் இதோ உன்னுடையவர்களும் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் நேரிடாது. அவர்களை தீமை அணுகுவதில்லை. கர்த்தர் பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய அப்பம் ஒன்றும் உங்களுடைய உணவு ஒன்றும் குறைவுபடாது. அவர் ஏற்ற காலத்திலே உங்களை போஷிப்பார். காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், உன் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னிடத்தில் சூழ்நிலைகளை பார்த்து கலங்காதே. உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்றாலும் கர்த்தர் உன் வாய்க்கால்களை நிரப்புவார். உன் தேவைகளை கர்த்தர் சந்தித்து உன்னை உயர்த்துவார். அவர் சொல்லியபடியே செய்வார். ஆமென்.